நம்ம எங்க இருக்கோம்னா செந்தில் சித்தர் ஐயா கிட்ட இருக்கோம். ஐயா, ஒரு வீட்டில் அடுத்தடுத்து மரணங்கள் நடக்குது அப்படின்னா என்ன அறிகுறி?
ஐயா, ஒரு வீட்டில் அடுத்தடுத்து மரணம் நடக்குது அப்படின்னா முன்னோர் செய்த கர்மா. ஒரு கர்மா நடந்தால் ஒரே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்து மரணம் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மரணம் ஆகிறதுக்கு காரணமாக நம்ம தெரிஞ்சுக்கிறணும். வேற காரணம் கிடையாது, அந்த தோஷம் இந்த தோஷம் கிடையாது. ஒரு பெண் சாவு விட்டிருந்தால் தொடர்ந்து அந்த வீட்டில் மரணம் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆணும் மரணமாகவும் பெண்ணும் மரணமாகவும். அந்த பெண் சாவத்தை போக்குனா மட்டும்தான் நமக்கு நல்ல விஷயம் நடக்குங்கய்யா.
இந்த பில்லி சூனிய ஏவல்ன்றாங்க, அது மூலம் கூட இந்த மாதிரி ஆகுமா?
பில்லி சூனியம் ஏவலத்துக்கு வந்து நல்ல நேரம் இருக்கும்போது பில்லி சூனியம் பாதிக்காதுங்கய்யா. ஒரு கெட்ட நேரம் இருந்துச்சுன்னா பில்லி சூனியம் நம்மளை கண்டிப்பாக பாதிக்கும்.
இல்லை, நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, எதிரிகளும் குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேன்னு.
குடும்பத்தில் ஒன்றும் இல்லாமல் பண்ணி ஒருத்தன் அழிக்கிறான், ஒரு சூனியை வச்சு அழிக்கிறான், ஒரு ஏவலை வச்சு அழிக்கிறான்னா அவங்க அழிவாங்க. அதே மாதிரி அதை காட்டி 3 மடங்கு அவங்க அழிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரே வீட்டில் துஷ்ட மரணம் ஆகுதுன்னு வச்சுங்க, அதுக்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க. அவங்க யாருக்காவது பில்லி சூனியம் வச்சிருப்பாங்க, அவங்க ஏதாவது பாவம் பண்ணியிருப்பாங்க. அந்த பாவத்தை அணிவிக்கிறதுக்கு தான் திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இறந்து போகிறாங்க அந்த துஷ்டாத்மாவா.
இந்த அருள் வாக்கு சொல்றவங்க, அப்புறம் வந்து இந்த வாக்கு சொல்றவங்க, சாமியாருங்க, இவங்கெல்லாம் வந்து புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரளியை கிளப்பி அதை வந்து பணமாக்கிடுவாங்க. இது பாவமா எப்படி?
இந்த சாமியாருங்க அருள்வாக்க சொல்கிறோம், எல்லா சாமியாருக்குமே சொல்கிறோம், புதையல் இருக்குன்னு சொல்லி இருக்கிறவங்கள பார்த்து என்ன ஆகணும், இன்னும் பாவத்தை பண்ண வச்சு போடுறீங்க.
ம்.
புதையல் இருக்கு இல்லை அப்படின்றத காட்டியும் புதையலை பற்றியே பேச வேணாம். புதையல் எடுக்க இன்னைக்கு ஆளே கிடையாது.
ம்.
இன்னைக்கு புதையல் எடுக்க எந்த மகானுமே கிடையாது.
ஆ.
புதையல் எடுத்தால் இருக்கிறதுக்கு அவங்க வேணும்ல.
ஆ.
ஆனால் அருள்வாக்கு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க இருக்கிறாங்க. எல்லாரையும் சொல்லலை, குறிப்பிட்டவங்க அருள்வாக்கு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க, எனக்கு புதையல் எடுத்து கொடுத்துறேன், எனக்கு 1 லட்சம் செலவாகும், 5 லட்சம் செலவாகும், எனக்கு அந்த பலியில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பலியெல்லாம் கொடுத்து அவங்க தான் பாவம் பண்ணுறாங்க. புதையல்னு வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் பார்த்து கொடுக்கறது. ஆனால் இவங்க சொல்லி ஊரில் இருக்கிற முக்கியமாக சொன்னா கூட இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க புதையல் இருக்குன்னு சொல்லி யாரை ஏமாத்தாதீங்க. யாராக ஒரு காலம் நீங்கள் புதையல் எடுத்து கொடுத்துருப்பீங்களா?
ம்.
இல்லை அந்த எடுக்கிறதுக்காக நீங்கள் இருக்க முடியுமா? புதையல் எடுத்தா அருள்வாக்கு சொல்கிறவங்க எடுத்துக்கோன்னு சொல்கிறவங்க ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். பொருள் எடுத்து அந்த புதையல் எடுத்து கொடுக்குறவங்க காவு வாங்கும். யாரு காவு வாங்கும்? எடுக்கிறவனும் காவு வாங்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க சொல்கிறவனையும் காவு வாங்கும். இது தெரியாமல் புதையல் எடுக்கணும்னு மக்களை ஃபுல்லாக ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஒரு அருள் வாக்குல நாளைக்கு நடக்க போறது சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாளைக்கு நடக்க போகிறத 100க்கு 90% யாரும் சொல்ல முடியாதுங்கய்யா. இப்போ நானே அருள்வாக்கு சொல்கிறேன்னா அது முடியாதுங்கய்யா.
எப்படியாப்பட்ட சாமியா இருந்தாலும்.
சித்தர்களால மட்டும்தான் முடியும். இப்போ இருக்கிற சாமியார், என்னை மாதிரி சாமியாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாளைக்கு நடக்கிறது யாருமே சொல்ல, சித்த வழிபாடு இருந்தால் எல்லாம் கிடைக்கும். நாளைக்கு நடக்க போகிறத வந்து எப்படி சொல்லி நோட்டு போட்டு யாரும் எழுதி நடக்க முடியாது.
இப்போ ம். ஆ.
நாளைக்கு போட்டு நடக்க போகிறத சொல்லி எழுதுனா ஒரு துஷ்ட சக்தியை வச்சு, ஒரு இச்சானியை வச்சு, ஒரு ஏவலை வச்சு சொல்லலாம்.
ஆ. ஆ.
ஆனால் அதுக்கு அந்த பரிகாரத்துக்கு காட்டியும் அதுக்கு என்னென்ன செய்யணுமோ கெட்டதை போல நம்ம தான் அனுபவிச்சாகணும்.
6 மாதம் கழிச்சு நடக்க போகிறத இப்பயே சொல்லிட்டோம்னா கலியுகத்தில் நம்ம தான் அழிய போகிறோம். நாளைக்கு நடக்கிறத யாருமே சொல்ல முடியாது.
சில சாமியார்கள் சொல்லிடுவாங்க, உங்களுக்கு வந்து இந்த டேட்ல தான் இறப்பு அப்படின்னு. இறப்பை வந்து ஒரு மனிதனால நிர்ணயிக்க முடியுமா?
அந்த சிவனாலேயே வந்து ஆசைப்பட்டாதான் முடியும். சிவன் மட்டும் ஆசைப்பட்டா கூப்பிட்டுக்கலாம். ஒருத்தங்க சித்தர்கள் ஜீவசமாதி ஆகுறாங்கன்னா அவங்க இறக்கலை, திருப்பி வாழ போகிறாங்க. இந்த இடத்துல கோயில் கட்டிருக்காங்க, இறப்பு கிடையாது.
ம்.
அந்த சித்தர்கள்லாம் அந்த நேரத்தில் சொல்கிறாங்க ஜீவசமாதி ஆகுறாங்க அப்படின்னா அவங்க அடுத்து கூடு விட்டு கூடு பாய போகிறான்னு அர்த்தம். ஆனால் இறப்பை வந்து யாருனாலையும் சொல்ல முடியாது.
இப்போ உங்களுக்கு என்ன சக்தி உண்டுங்க ஐயா? நீங்க ஏன் தனி மனிதனா இருக்கிறீங்க? இப்போ மற்ற மனிதர்களுக்கு உங்களுக்கும் வேறுபாடு உண்டா?
எங்கேது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குரு வழிபாடு தான், எங்கேயோ சித்த வழிபாடு தான். சித்தமாக இருக்கிறவங்க சிவமாக இருக்கிறவங்க எல்லா கலையும் கற்றுக் கொடுக்க சொல்கிறாங்க. மக்களுக்கு நல்லதை செய்ய சொல்கிறாங்க. கலையால் கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போன்றாங்க. அதே மாதிரி சாமி பேரை சொல்லி ஏமாத்தாதேன்றாங்க. நம்மளுக்கு என்னென்ன தேவை கர்மா நம்ம அனுபவிச்சிருக்கணும்ல. இப்போ நானே சித்தராக இருக்கிறேன், நானே சிவமாக இருக்கேன் அப்படின்னா நான் குடும்பம் செய்தான் சித்தராக இருக்கிறேன். எல்லா சித்தராக இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பணியோட பண்ணியிருக்கிறாங்க, வேலை பார்த்துக்கிறாங்க. திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டிபானை செஞ்சிருக்கார். அவர் தான் மகாபெரிய சித்தர். அவர் வேலை பார்த்து சாமி பணியோட செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இருக்க யாரும் சாமியார் வேலை பார்க்குறாங்களா? இப்போ இருக்க யாராவது சாமியார் வந்து இது பண்ணுறாங்களா?
ம்.
எதுவும் பண்ணுறது கிடையாது. நான் தான் தெய்வன்றாங்க, நான் தான் சாமின்றாங்க. நம்மளுக்கு மிஞ்சின இறைவன் இருக்கிறார். இன்னைக்கு போகரையா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலையும் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் வேலை பார்த்துருக்கார். அவர் ஐமூணு சிலை கற்றுருக்கார். அவர் எல்லா வேலையை பார்த்து அதுக்குண்டான காணிக்கை வாங்கிக்கிறாங்க.
ஐயா, இப்போ ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதாவது நான் வந்து ஒரு மந்திரவாதி கிட்ட போனேன். இந்த மந்திரவாதியுடைய ஆசைக்கு நான் இணங்கலை. அந்த மந்திரவாதி என்ன சொன்னான்னா, உன் குடும்பத்தையே அழிச்சிடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை கொன்னுட்டான் முதல்ல.
ம்
ரெண்டாவது எங்கள் அம்மாவையும் கொன்னுட்டான்.
ம்
இப்போ என் கணவரையும் கொல்றான்றான், நீ வந்து படுக்கலன்னா.
ம்
அப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த பொண்ணுதான் மகாசக்தி ஆகணும், அந்த பொண்ணுதான் பத்ராளி ஆகணும். ஒருத்தன் வந்து ஆசைக்கு இளங்குற அப்படின்னு சொல்றான்னா அந்த பொண்ணு என்ன ஆகணும்? பணிவோட பணிவோட செஞ்சிருக்கணும். கடைசி வரைக்கும் பண்ணி கால் ஒரு பணிவோட செய்யணும். அது பிறகு அவன் கேட்கலைன்னா அந்த பொண்ணு தான் பத்ராளி ஆகணும். பெண்கள் வந்து பத்ராளி ஆகுறதுக்கு மகாசக்தி ஆகுறதுக்கு பாக்கியம் இருக்கு.
இல்லைங்க ஐயா, இப்போ இந்த மந்திரவாதியால இந்த மாதிரி உயிரை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன்.
ஐயா, யார் உயிரை யாரும் எடுக்க முடியாது. ஒரு 10 நாளைக்கு முடக்கி வைக்க முடியும், மனசு சங்கடப்பட வைக்க முடியும். ஒரு மாதத்துக்கு முடக்கி வைக்க முடியும், 3 மாதத்துக்கு வந்து காலி பண்ண முடியும். கர்மா இருந்தால் காலி பண்ணலாம். எந்த சாமியாரும் போய் நிர்வாண பூஜை நடத்துன்னு சொல்றாங்கல்ல, ஆம்பளையோ பொம்பளையோ நிர்வாண பூஜை நடத்தணும், நிர்வாண பூஜை நடத்தா உனக்கு சக்தி கிடைச்சிரும், நிர்வாண பூஜையில் என் கூட கலந்துக்கோ, என் கூட படுத்துக்கோ, நிர்வாண பூஜை செய்யினா அவனத்தையும் கொல்லணும்.
இல்லை, அப்படி ஒருவேளை அந்த பொண்ணு இணங்கி போய் ஒருவேளை ரெண்டு பேரும் உடல் ரீதியாக சேர்ந்துட்டாங்கன்னா அது பாவமா இல்லை கர்மாவா?
அதாவதுங்க மோட்ச தெய்வம் சொல்லுவாங்க, மோட்சம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒருத்தன் வந்து இதை செஞ்சு கொடுத்தா நான் செய்வேன் அப்படின்னு செய்யறான்னா அந்த பொண்ணும் பாவம் செய்யுது.
ஆ.
அவனும் பாவம் செய்கிறான்.
ஆ.
ஒரு தப்பான வழிக்கு இணங்கி போகிறது பாவம் தானே.
ஆ.
அந்த பாவம் அவனும் செய்கிறான், இது செய்ய அந்த அவனும் செய்கிறான், மந்திரவாதியும் செய்கிறான்.
ம்.
மந்திரவாதிட்ட போய் எந்த சாமியும் போய் கட்டுக்கெடுத்து வைக்க முடியாது.
ஆ.
அவனே துஷ்ட சக்தி வச்சிருக்கான்ல.
ஆ.
அவனே போய் ஒரு ஆளை போய் மடக்கி வச்சு ஒரு 10 நாளை படுக்க வைக்கணும், படுக்க வைக்கலாம்ல.
ஆ.
ஏன் அவன் முடியல?
ம்.
ஏன் அவன் முடியல? அவன்கிட்ட சக்தியே கிடையாது.
இப்போ நீங்க சாமியாரா இருக்கீங்க ஐயா. இப்போ ஆண் சாமியார்னா நிறைய பெண்கள் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லுவாங்க. சாமி இப்போ உங்களுக்கு இருக்கிற சக்தி என் கூட நீங்க படுத்துங்க, உங்க சக்தி எனக்கு வந்துட்டேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா?
அப்படி எல்லா சாமியாரும் கேட்கலைங்க. சாமியாரும் நானும் படிச்சவங்க இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க, நல்லவங்களான்னு சொல்ல முடியாது. இப்போ என்கிட்ட உங்ககிட்ட மாலை வாங்கி போட்டால் நல்லா இருக்கும்.
இல்ல, அந்த மாதிரி நீங்க ஒருவேளை ஒரு பெண்ணோட உறவு வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்க சக்தி அந்த பெண்ணுக்கு போவதற்கு வாய்ப்பு உண்டா?
அது தவறு. ஒரு சாமியார்கிட்ட போய் நம்ம இருந்தாலும் நம்மகிட்ட சக்தி போகாது.
ஆ.
அதே மாதிரி ஒரு மந்திராதி பொண்ணுகிட்ட இருந்தப்போ நம்மகிட்ட சக்தி போகாது, எதுவும் செய்யாது.
ஆ.
இது கர்மா மட்டும்தான், இது நல்ல விஷயமே கிடையாது.
ஆ.
ஆனால் நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அந்த சாமியார் அம்மா கூட இருந்தா போல நமக்கு பெரிய சக்தி கிடைச்சிரும், நம்ம பெரிய ஆளாயிரம் பெரிய வந்துடலாம்னு நினைப்பாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு சாமியார்கிட்ட போய் அந்த பொண்ணு இருந்தால் பெரிய சக்தி கிடைச்சிரும் அப்படின்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் எதுவும் கிடைக்காது.
ஆ.
பாவம் தான் கிடைக்கும்.
சக்தி.
செய்கிறவங்களுக்கு பாவம் கிடைக்கும், சொல்கிறவங்களுக்கு பாவம் தான் கிடைக்கும். சக்தினா நானும் கொடுக்கணும். அதாவது ஆயக்கலை 64 வந்து செக்ஸு கலைன்றாங்க. அப்படி இல்லை, ஆயக்கலை 64 8 கலை தான் வந்து செக்ஸு கலை.
ம்.
மீதம் ஃபுல்லாக மந்திர கலை, தந்திர கலை இருக்குது, சாமிகிட்ட பேசுகிற கலை இருக்குது, சாமிக்கு அலங்காரம் பண்ணுற கலை இருக்குது. அந்த கலைலாம் எடுக்கிறாங்களா? மந்திரவாதின்னு எடுத்தீங்கன்னா நீ குறி சொல்கிறவன் அருள் வாக்கு சொல்கிறவன் என்னன்னா, நான் யாரையும் ஒரே நிமிஷம் படுக்க வச்சிருவேன், ஒரே நிமிஷம் அழிக்க வச்சிருவேன் இப்படின்னு மாயை உருவாக்கி பயமுறுத்தி வைக்கிறாங்க.
ம். இப்போ ஒருத்தர் பணம் கொடுத்துறாங்க, இந்த வாக்கு சொல்றவங்க மந்திரவாதி கிட்ட, அந்த மாதிரி ஆட்கையில் பணம் கொடுத்துட்டு ஒருவேளை பணம் திருப்பி கேட்டோம்னா அவன் ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு பயந்து தான் ஜனங்க ரிட்டர்ன் வந்து யாரும் பேசுறது கிடையாது. போனா போச்சு நம்ம இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியுமா?
நினைக்கிறாங்களா? அதே மாதிரி அருள் வாக்கு சொல்கிறவங்க எல்லாரையும் வந்து அந்த மாதிரி சொல்லிட முடியாது. கெட்டவங்களா இருக்கிறாங்க, பணம் வாங்குறவங்க 5000க்கு 50,000 கூட வாங்க, தப்பு கிடையாது. ஆனால் 50,000 வாங்கும் போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்ல. நடக்காத காரியத்தை நடத்தி கொடுக்க போகிறேன், நான் தான் சாமின்னு சொல்கிறேன், அப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி பணம் கொடுக்குறவங்களுக்கு சொல்கிறேன், பக்தர்களுக்கு சொல்கிறேன், ஒரு இடத்துல போய் 1 லட்ச ரூபா கொடுத்தா நமக்கு நடத்தி கொடுத்தோம், நடத்தியே கொடுக்காது. நான் 50,000 கொடுத்துக்கிறேன், ஒரு ஏவலை விலைக்கு விடணும், ஏவலை விளக்கவே முடியாது, ஏவலை கெட்ட வேண்டிய விளக்கு போறியான். ஆனால் அதே இது வந்து ஒரு சம் ஜலம் வச்சு ஒரு ஏவலை விளக்கிடலாம். அதுக்கு உண்டான வழிமுறை நான் சொல்கிறேன்
ஐயா, உங்க வாழ்க்கையில எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க, இவங்க கிட்ட போனா உடனே வேலை நடக்குன்னு யாராவது ஒருத்தரையாவது சொல்லுவீங்களா?
ஐயா. இப்போ நான் சொல்கிறது எங்களுடைய வாக்கியமே நடக்காது, தெரியாது, முடியாதுன்னே சொல்லுவோம். நம்ம சொல்கிறது எல்லாம் முடிஞ்சு தரமட்டமாக வாரீங்களா, இவங்களை போய் பாருங்கள், எல்லாம் வழி நடத்தி கொடுப்பாங்க, இவங்களை உங்களை கண்டு செலுத்துவாங்க, உங்கள் வீதி பயனை மாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு யாரை சொல்லுவேன்னா என்னை குருநாதர் போகரையா சொல்லுவேன்.
மனிதர்களால நாளைக்கு நடக்க போவதை தீர்மானிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டா இல்லையா? ஒருத்தன் வர்றான், உன் பேக்கெட்ல இவ்வளோதான் காசு இருக்குது, நீ வீட்டிலேருந்து வரும்போது இந்த மாதிரி தான் சண்டை போட்டு வந்த, இந்த பஸ்ஸு பிடிச்சி வந்த, வர்ற வழியில டீ சாப்பிட்ட, காஃபி சாப்பிட்ட அப்படின்லாம் சொல்ல முடியுமா?
இதெல்லாம் சொல்ல முடியுங்கய்யா. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அவர் பாக்கெட்டில், உங்கள் பாக்கெட்டில் ஒரு 1000 ரூபாய்க்குன்னா எனக்கு 1000 ரூபா தேவைன்னா அந்த பாக்கெட்டில் பணத்தை எடுத்துக்கலாம். அந்த பொண்ணு என் கூட வந்தேன் பேசணும் எடுத்துக்கலாம். இந்த பொண்ணுகிட்ட இந்த பொருளை கொண்டு போனால் எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல விஷயமே இல்லை, இதெல்லாம் துஷ்ட விஷயம், இதெல்லாம் துர்மரணத்துக்கு சமமானது.
ம் ம்
உங்கள்கிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் இந்த பொண்ணுகிட்ட இருந்து ஆசைப்பட்டு அந்த பொண்ணை வந்து சந்தோஷமா என் கூட வந்துச்சுன்னா பரவாயில்ல. அந்த பொண்ணை போய் நான் பலிகடாப்படுத்தி ஒரு மாயை வச்சு உருவாக்கி கைக்குள்ளே வச்சு அந்த பொண்ணு கூட இருந்தாலும் தவறுதேன். அதே மாதிரி இந்த பொருள் என்கிட்ட இருக்கு, இந்த பொருள் அந்த பிள்ளைகிட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா அதுவும் தவறுதேன். ஒரு நல்ல ஆத்மா, ஒரு ஆண் ஆத்மா இருக்கும், அவனே எல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருப்பான். ஆனால் ஒரு ஜோசியக்காரன் சொல்லுவான், எனக்கு எல்லாம் முடிஞ்சுச்சா எனக்கு 1 லட்ச ரூபா கொடு அப்படின்னா வீடை வித்துட்டு சாப்பிட்டு சாப்பிடாம கூட பணம் கட்டுவான். ஆனால் அவனுக்கு ஒன்றும் நடக்காது. காரணம் என்னன்னா வாங்கி வந்து சாப்பிட்டுருக்கேன், கர்மா வந்து அவன் சேர்ந்தானே கர்மா பண்ணுறியான். நீ 1 லட்ச ரூபா கொடுத்து செய்வனை செய்ய சொல்றேன்னா உனக்கு அந்த பாதிப்பு இருக்கும், அவனுக்கு பாதிப்பு இருக்கும்.
ம்
50 பேருக்கு செய்வனை செஞ்சிருப்பான், அவன்கிட்ட எப்படி நல்ல விஷயம் நடக்கும்? உனக்காவது ஒரு விஷயம் போயிடும்.
ம்.
அவன் 50 பேருக்கு செய்வான் செய்வான் செஞ்சிருப்பான், எல்லாம் பண்ணிருப்பான். ஒரு அம்மா சொல்லுது டிவியில், நான் பேயை பார்த்தேன், என் பக்கத்தில் உட்காந்தது அப்படின்னு சொல்லுது. நான் ஒரு பெரிய குட்டி சாத்தானை பார்த்தேன், என்கிட்ட பேசினேனுது. ஊருக்குள்ளே எவ்வளோ பேர் கால் நட முடியாமல் இருக்கிறாங்க. அந்த அம்மா நினச்சி நான் காப்பாற்றலாம்ல. அந்த தெருவில் ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதவிடாய் வந்துக்கிட்டே இருக்கு. நீ எத்தனை தெய்வத்தை பார்க்குற, அதுவும் பெண்ணு தானே. ஒரு மாதவிடாய் வந்துக்கிட்டே இருக்கு, விடாத வந்திருக்கு. ஒரு மாதத்தில் 5 நாள் போகிறது. பெண்கள்லாம் கேட்டுக்கணும், மாதத்தில் 5 நாள் மாதவிடாய் போகிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 10 தடவை போகுது ஒரு மாதத்துக்கு. அந்த பொண்ணு யார்கிட்ட போய் கேட்கணும்? ஒரு பெண்ணுக்கிட்ட தான் கேட்கணும். இல்லை ஒரு திருநங்கையான திருநங்கையை கேட்கணும். அதுகிட்ட போயிட்டு அதை சரி பண்ணலாம்ல. நீ அதவே சரி பண்ண முடியலைன்னா ஒரு பெண்ணுக்கு உண்டான ஒரு சின்ன உபகரணம், ஒரு தீட்டே ஒன்றா சரி பண்ண முடியல. நீ எப்படி ஒரு குட்டிச்சாதான் கூட பேசியிருப்பீங்க? எப்படி வந்து ஒரு துஷ்டாத்தோட பேசியிருப்பீங்க?
ஐயா ஐயா, நான் கேட்கறது உங்களை மாதிரி சாமியார் ஆகி சம்பாதிக்கிறது ஈஸியா, ஏமாத்துறது ஈஸியா, ஏமாறது ஈஸியா?
நல்ல கேள்விங்கய்யா.
ம்
சாமியாராகி எங்களை மாதிரின்னு சொல்லிடக்கூடாது, எல்லா சாமியாரையும் சொல்லிடக்கூடாது.
ஆ ஆ
குறிப்பிட்ட சாமியார்கள் இருக்கிறாங்க, அவங்க சீக்கிரம் பெரிய பெரிய ஆள் ஆகணும். அப்படின்னா இல்லாதவனு சொன்னாதேன், என்கிட்ட வா நாளைக்கு உனக்கு விதிப்பேன்னு சொல்கிறேன்றாங்க. என்கிட்ட வா உனக்கு அடுத்த வாரமே எல்லாம் சரி பண்ணி தரேன்றாங்க. என்கிட்ட வா உன்னை உடனே கோடீஸ்வரன் ஆக்கிறேன்றாங்க. ஆனால் கடைசியில் ஒரு கோடி போடுவாங்க போகும்போது, அந்த கோடி எல்லாரும் கொடுக்க முடியும். அதே இது சித்த வழிபாடு இருக்கீங்க, என்னை மாதிரி ஒரு ஆன்மீக தொண்டு செய்கிறவங்ககிட்ட போங்க, அவங்க பாதத்தை தொட்டு கும்பிடுங்க, அவங்களுக்கு பணிவாடை செய்யுங்க, உங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும்.
ம்
இவங்கிட்ட போனால் ஒரு போலீஸ் சாமியார்கிட்ட போகிறீங்க, கெட்டவங்கிட்ட போனீங்க, அருள்வாக்கு சொல்ல ஒரு ஒரே விஷயம் தான் நடக்கும்.
ம்.
அது ஒரு சித்த வழிபாடு போகிறீங்க, ஒரு சிவபெருமான் வழிபடுறீங்க, ஒரு காளியை கும்பிட்றீங்க அப்படின்னா 16 செல்வம் கிடைக்கும். உங்களுக்கு 16 செல்வம் வேணுமா ஒரே செல்வம் வேணுமா நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஐயா, பேசும் தெய்வத்தை நம்புறாங்களா, பேசும் மனிதர்களை நம்புறாங்களா, பேசாத தெய்வத்தை நம்புறாங்களா?
எப்பயுங்கய்யா வாழ்ந்த தெய்வம் நம்ம சித்தருங்கள், பெண்கள்லாம் இருக்காங்கன்னா பாருங்க, அவங்க தான் உண்மையிலே நல்லவங்க.
ம்
அதே மாதிரி பெண்கள் தான் கெட்டவங்கன்றோம். அதே மாதிரி அருள்வாக்கு சொல்ற பெண்கள் எவ்வளோ நல்லவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ கெட்டவங்க இருக்கிறாங்க. என் கூட இருக்க பெண்கள் அருள்வாக்கு சொல்றவங்க நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க ரெண்டுமே வச்சுக்கிறேன் கூட. நல்லவங்களையும் கூட வச்சுக்கிறேன், கெட்டவங்களையும் கூட வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த நல்லவங்ககிட்ட சொல்லுவேன், அந்த பொண்ணு அவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கு, வாழ்க்கையில பாதிச்சிருக்கு, உன்னை நம்பி வராங்க, சாமி பேசாது, நீ தான் பேசுன்ட்டு வராங்க, நீ உண்மையா பேசு, அந்த பொண்ணு மாதிரி பேசாத அப்படின்னு. அதே மாதிரி கர்மா, இப்போ ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு போய் ஒரு அருள்வாக்கு சொல்றவங்க மிகப்பெரிய கோயில் கட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க, வச்சுக்கிறாங்க. அவங்க போய் தற்கொலை பண்ணிக்கிறப்ப இது பண்ணிக்கிறேன்றாங்க. அவங்கள நாங்கள் காப்பாற்றினா நாங்கள் சித்த வழிபாட்டுல காப்பாற்றுவோம், கெட்டது பண்றதையும் காப்பாற்றுவோம், நல்லது பண்றதையும் காப்பாற்றுறோம். அப்படி காப்பாத்துறவங்க கூட அவங்களுடைய கர்மா நான் வாங்கியிருக்கிறேன் சமீபமா.
ஐயா, இப்ப இந்த மாதிரி அருள்வாக்கு சொல்றவங்க, சாமியாரு இவர்கள்லாம் வந்து மகிழ்ச்சியா வாழ்றாங்களா?
ஐயா, சாமியாரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க முதல்ல
சாமியார்கள் சந்தோஷமா இருக்காங்களா, மகிழ்ச்சியா இருக்காங்களா, அதிர்ச்சியா இருக்காங்களா?
ஐயா, இன்னைக்கு இருக்கிற சாமியாரும் சரிங்க, அருள்வாக்குற பெண்களும் சரி, அவங்களை சேர்த்து சொல்றேன். என் செல்ல மகளா இருக்கட்டும், என் சகோதரி மதுரைக்காளியா இருக்கட்டும், அதே மாதிரி என்னை சுத்தி இருக்கிற எவ்வளவு பேர்லாம் இருக்கிறாங்க. என் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு 67 ஆண் சாமியார் பெண் சாமியார் இருக்கிறாங்க. நல்லவங்க இருக்கும், கெட்டவங்க இருக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாங்கய்யா, சாமியார்னு நம்ம சாமி ஆகக்கூடாது. இப்ப அருள்வாக்குற சொல்றவங்க ஃபுல்லா நான் தான் பத்ரகாளின்றாங்க. அவங்க அருள்வாக்கு சொல்ற பத்ரகாளியா இருக்கட்டும், அதே மாதிரி முருகனா இருக்கட்டும், கருப்புசாமியா இருக்கட்டும், அவங்க தான் சாமின்றாங்க. ஆனா அவங்க மேல இருக்க தெய்வம் இல்லை. ஆனா ஒவ்வொருத்தர் அருள்வாக்கு சொல்றவங்க என்ன இருக்கிறாங்க, எனக்கு மேல என்னை பத்ரகாளி பாக்குறா, இந்த கருப்பையும் பாக்குறா, அந்த சிவன் பாக்குறாங்க, அந்த பகவதி அம்மன் பாக்குறாங்க சொல்றவங்க நல்லா இருக்கிறாங்க. நான் தான் சாமி, எனக்கு தான் கையில எல்லாமே சாமியை கையில வச்சிருக்கேன், அந்த பத்ரகாளி கையில வச்சுக்கிறேன், நான் சொன்னா எது நடக்குன்னு சொல்றாங்க இல்லைங்க. அவங்க 95% கஷ்டப்படுறாங்க. அருள்வாக்கு சொல்றவங்க கஷ்டப்படுறதை காட்டி அருள்வாக்கு கேட்கறவங்க கஷ்டப்படுற காட்டியும் சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா 100க்கு 200% கஷ்டப்படுறாங்க. இன்னொரு 5 வருஷத்துக்கு நம்ம நல்லா இருக்கலாம். அருள்வாக்கு சொல்லி பெரிய ஆளாகலாம், பெரிய பேப்பர்ல வரலாம், டிவியில வரலாம், எல்லாம் வரலாம். ஆனா 5 வருஷம் கழிச்சு நீங்க என்ன இருக்க போறீங்கன்னு தெரியுங்களா? இன்னைக்கு உங்களுக்கு 40 வயசு ஆகுது, 50 வயசுல நீ என்ன இருக்க போறேன்னு தெரியுமா? அருள்வாக்குற சொல்லுங்க, ஆண்கள் சரி பெண்கள் சரி, அந்த பாவத்தை போல நம்ம தான் அனுபவிக்கிறோம். நம்மளை காட்டி சின்ன பையன் பெரிய ஆளாகி வருவான், அவங்ககிட்ட போய் நம்ம அருள்வாக்கு கேட்போம், என்னை காப்பாத்துன்னு கேட்போம். அப்ப ஊரெல்லாம் காப்பாத்துன சாமி உன்னை எது காப்பாத்தல? நீ செய்த கர்மா, நீ செய்த பாவம். அருள்வாக்கு
ஐயாப்பா, தோஷம்னா என்ன, சாபம்னா என்ன?
ஐயா, தோஷம்னாங்கய்யா, நம்ம போய் கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாம பண்றதெல்லாம் தோஷம்னு சொல்லுவாங்க. ஒரு வீம்பா போய் தோஷம்னு சொல்லுவாங்க. இப்போ என்னென்ன தோஷம் பண்றோம், நீங்க நல்லாவே இருக்கீங்க, உங்களுக்கு உங்க பேரை சொல்லி ஒரு பரிகாரம் பண்றோம், உங்களுக்கு ஒரு தோஷமாயிருச்சு அப்படின்னு கோயில் அடிச்சா தோஷம். ஒரு நல்ல காரியம் பண்ற ஒரு ஆன்மா இருக்கு, ஒருத்தர் எதுவுமே கெட்டது பண்ண மாட்டேன், நல்ல ஆன்மா, அவன் செஞ்சா அவன் வந்து பண்றீங்கன்னா ஒரு கொலை செஞ்சா கூட பாவம் கிடையாது. இந்த உயிர்களுக்கு ஆன்மாவை வச்சு நம்ம மனசார துன்புறுத்தினா தோஷம்.
சாபம்?
சாபம் வந்து பாத்தீங்கன்னாங்கய்யா, ஆண் சாபம் எவ்வளவு பாதிக்குதோ பெண் சாபம் பாதிக்குன்னு சொல்லுவாங்க.
சாபம்
ஆண்கள் சாபம் விட்டா பாதிப்பு வாய்ப்பு இருக்கா ஐயா?
ஐயா, பெண்கள் தான் சாபம் விடுறாங்க பாதிக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்கள் சாபம் விட்டு ரொம்ப பாதிப்பு இருக்கு. பெண்கள் சாபம் எதுக்கு வாங்கக்கூடாதுன்னா அவங்களுக்கு மட்டும் மிகப்பெரிய சக்தி, நம்மளை உருவாக்கி நம்மளை வச்சிருக்கிறாங்க அப்படின்வாங்க. நீ என்னதான் எத்தனை பெண் கூட பழகினாலும் சரி, எத்தனை இது கூட பழகினாலும் சரி, பெண் சாபத்துக்கு வந்து தீர்வே கிடையாது. எப்பயுமே தீர்வே இல்லாத ஒரு பாவ செயல் எப்படின்னா சாபம்னா அது பெண் சாபம் மட்டும். ஏன் ஆண் சாபம் பாதிக்காது அப்படின்னா சிவபெருமான் எப்பயுமே வந்து காத்து கொடுக்குறவர், நம்ம தானே சிவன் தானே.
ம்.
ஆண் சாபம் கொஞ்சமா பாதிக்கும் அப்படின்னா பெண் சாபம் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா பாதிக்கும். அதே மாதிரி பெண் சாபம் வாங்குறவங்களுக்குலாம் சொல்றேன், பாக்குறவங்களுக்கெல்லாம் நம்மளே தப்பு தப்பா இருக்கிறோம், செஞ்சிருக்கிறோம், அருள்வாக்கு சொல்லி பெண் பாவம் பண்ணக்கூடாது.
ம்.
அருள்வாக்கு செய்யறவங்க ஒரு ஆணோ பெண்ணோ இருக்கட்டும், அவங்க பெண் சாபம் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா 3 தலைமுறையா இருக்கும். நீ வாழக்கூடாது, அடுத்தவங்க வாழணும், அடுத்து வாழணும் அப்படின்னா அப்ப நீங்க அனுபவிச்சுட்டு தான் போவீங்க.
ஐயா, இப்போ உங்களால மக்களை காப்பாற்ற முடியுமா முடியாது?
எல்லாருக்கும் சொல்றேன் ஒரே விஷயம், எல்லாருனாலும் எல்லாமே காப்பாத்தல, என்னால மட்டும் இல்லை. அருள்வாக்கு சொல்றவங்க, சாமியார் இருக்கிறவங்க, ஒரு சித்த பலியா இருக்க எல்லாத்தையும் காப்பாற்றணும்.
1 கோடி ரூபா அத்தனை கடங்குதுய்யா, காலி பண்றோம் அப்படின்னு உங்களை தேடி வந்தா நீங்க காப்பாற்ற முடியுமா?
ஐயா, 1 கோடி ரூபா கடனா இருக்குன்னா அவனை வாழ வைக்கலாம், அழிக்க முடியாது. அதே ஒருத்தர் ஏமாத்திட்டு 1 கோடி ரூபா ஏமாத்திட்டு வந்து என்னை காப்பாத்தினா காப்பாற்ற முடியாது.
ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருப்பான் 50 லட்ச ரூபா ஒரு வேலைக்கு, திருப்பியே கொடுக்க மாட்டான், ஆள் பலத்தை வச்சு மிரட்டுவான். அவனை என்ன பண்ணலாம்?
அதாங்க ஏன் எனக்கு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேன், நீ பணம் கொடுத்து ஏமாத்திருக்கிற, நான் சொல்ற மாதிரி 3 பூஜை பண்ணு, செலவில்லாத பரிகாரம், மொத்தத்துக்கு ஒரு 1000 ரூபாயே வரும். அவன் பணம் கொண்டு வந்து உனக்கு கொடுத்துருவான். மிக ஆள் பலம் இருக்கிறான், படபலம் இருக்கிறான், அரசியல் பலம் வச்சுக்கிறான். அவன்கிட்ட போய் ஒரு 50 லட்ச ரூபா வேலை கொடுத்துட்டு அவன் தரமாட்டியான், ஆளை வச்சு மிரட்டியான். அப்படி ஆள்கிட்ட நான் சொல்ற மாதிரி 3 விஷயம் பண்ணுங்க, சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஐயா, இப்போ உங்களை பொறுத்தவரையில இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தது சம்பாதிக்கிறதுக்கு வந்தீங்களா, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வந்தீங்களா, மக்களுடைய சங்கடத்தை தீர்க்க வந்தீங்களா?
இந்த ஆன்மீக பணி எதுக்கே வந்ததுங்கன்னா மோட்ச பிறவி, இதோட பிறவி போதும்னோ இந்த பிறவியில எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போகணும் அப்படின்றோம்.
ம்.
நல்லா சம்பாதிக்கிறோம், நான் ஒரு தொழில் பார்க்குறோம், எல்லா சாமியார் இல்லாத மாதிரி என் போகர் ஐயா மாதிரி திருமூலர் மாதிரி காலாங்கி சித்தர் நான் ஒரு வேலை பார்க்குறேன்.
ம்.
எந்த சாமியார் வேலை பார்க்க மாட்டாங்க, நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு 1400 கல்யாணத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி கீழே இருக்கிற ஆள் முதற்கொண்டு லாஸ்ட் ஆள் வரைக்கும் தெரியும். இப்போ நான் ஒரு கோயில் அர்ச்சகராகவே இருக்கிறேன்னா கூட 500 ரூபா சம்பளம் கேட்டு போயிருந்தேன் ஒரு 25 வருஷம் முதல். இன்னும் அதே கோயிலில் பணிவிடை பண்ணுறேன். இன்னைக்கு ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி வந்து எங்களை சார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோயில் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 20,000 30,000 40,000 செலவாகுதுன்னா கூட அம்பாளுக்கு பணிவிடை பண்ணிட்டு நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு கொடுத்துருது.
எனக்கு தேவை அள்ளி கொடுக்குது. என் பத்ராளி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அள்ளி கொடுத்துருக்குறான். எனக்கு கொடுத்தது எல்லா மக்களும் கொடுத்துருக்குறேன். எனக்கு தேவை என்ன தெரியுங்களா ஐயா? 3 நேரம் சாப்பாடு, என் குடும்பத்துக்கு தேவையானது. நான் கேட்டேன் இன்னைக்கு 50,000 கொடுப்பாங்க, 1 லட்சம் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி யார்கிட்டையும் வாங்குறதில்லை. நான் சொல்றதெல்லாம் வந்து உங்களை மாதிரி அடையாளம் விட்டுட்டு போங்க, ஒரு கோயிலுக்கு திருப்பணி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது யாரும் சொல்லாது, முன்னோரை வணங்குங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுவோம்.
இன்னைக்கு ஐயாவுடைய பதிவு பார்த்துருப்பீங்க. ஆன்மீகம் என்பது நம்பிக்கை தான். இவர் ஐயா மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும்னு வந்தால் ஐயாவை தேடுவீங்க, இல்லாட்டி எல்லா சாமியார்கிட்டும் ஓடுவீங்க.